வணக்கம். TAMIL KSR channel இன்றைய பதிவு காற்றும் வாயு மண்டலம் என்ற தலைப்பில் சில அறிவியல் செய்திகள் கலந்த பகுதியை நாம் பார்ப்போம்.
நாலு சீட்டு நூறுரூவா, சின்ன சீட்டு ரெண்டு சீட்டு நூறுரூவா, ஐம்பது ஐம்பது ஐநூறுரூவா கொடுங்க.
வாயு மண்டலம், வாயு என்றாலும் காற்று, வளிமண்டலம் என்று சொன்னாலும் காற்று. காற்று குறிப்பிட்ட பகுதிக்குள் சுழலும் ஒரு பொருள்.
ஐம்பது ஐம்பது ரூபா. அறுபது ரூபா சீட்டு ரெண்டுக்கு வந்து நூறு போடு, இரநூறு, அது இரநூறு, அது மூணு அது எல்லாத்துக்கும் நூறு நூறுரூவா.
இது விலங்கு மற்றும் தாவர வா வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஆக்சிஜன், நைட்ரஜன் இவற்றை வழங்குவதை தனது சேவையாக கொண்டுள்ளது.
முப்பது ரூபா சீட்டு போட்டிங்கன்னா அது இரநூறு ரூபா.
நைட்ரஜன் தாவர வாழ்க்கையின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று.
போட மாட்டேங்கிறாரு, அதான் போட மாட்டேங்கிறாங்க. அப்படி
ஆக்சிஜன் மிருக வாழ்க்கையின் அத்தியாவசியமானது. அத்தியாவசியமானதுன்னா இன்றியமையாதது என்று பொருள்.
செலவு பண்ணு,
உயரமான மலை உச்சிகளின் உச்சிகளின் பகுதிகளில் நைட்ரஜன் குறைவாக காணப்படுவதால் காற்று மிகவும் லேசாகி விடுகிறது.
செலவு பண்ண வேண்டியதானே சொல்லுங்க. அது செலவு பண்ண மாட்டேங்க. தம்பி விட்டுட்டு போகலாம் நீங்கள்.
இந்த காரணத்தினால் தான் மரங்கள் பெரிதாய் வளர்வதில்லை. மிக உயரமான மலைப்பகுதியில் தாவரங்கள் இருப்பது இல்லை. மறுபக்கம் பார்த்தால் மிகவும் உயரமான இடங்களில் இருக்கும் காற்றில் ஆக்சிஜன் பெருமளவு காணப்படுவதால் காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களை இந்த பகுதிகளுக்கு அனுப்புகிறார்கள். அதாவது காற்றினுடைய மரங்களினால், லேசான காற்றினால் அந்த நோயில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நோய் குணமாகும் என்பதற்காக இது போன்ற இடங்களுக்கு அனுப்புகின்றார்கள். அதாவது காற்று நமக்கு ஒரு இன்றியமையாதது. அந்த காற்று ஒவ்வொரு திசையிலும் இருந்து வீசக்கூடிய காற்றுகளுக்கு வெவ்வேறு பெயர்கள் சொல்லப்படுகிறது. மிதமான காற்று, புயல் காற்று, சூறாவளி காற்று, தென்றல் காற்று, இப்படி இப்படி தென்றல் காற்று போன்ற சிறந்த மென்மையான காற்றுகளால் மக்கள் உடல்நலம் பாதிப்பில்லாமல் வாழ முடியும். அத்தகைய நல்ல காற்றை சுவாசிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.